இந்த மாதம் 21ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு வந்து மதுரையில் நடக்குது. அதை பற்றி இந்த வீடியோ நம்ம பேச போகிறோம். இதில் என்ன அப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணலாம். ஆனால் இதில் ஒட்டி நிறைய அரசியல் இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்னன்னாக்கா 25ஆம் தேதி தான், அதாவது இந்த மாதம் 25ஆம் தேதி தான் அந்த மாநில மாநாடு நடத்த போகிறதா சொன்னாங்க. அது முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அன்னைக்கு வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய பிறந்த நாள். அப்படி இருக்கும்போது அவருக்கு வந்து ஒரு மரியாதை கொடுத்த மாதிரி இருக்கும் அந்த தேதி வந்து அப்படின்ற மாதிரி 25ஆம் தேதி தான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் காவல்துறை என்ன சொன்னுச்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருது. அப்படி இருக்கும்போது நீங்க 25ஆம் தேதி மாநாடு நடத்தினாக்கா மொத்த போலீஸும் இங்கே குவிக்கப்படும். அப்படி குவிச்சாங்கனாக்கா திரும்பணும் விநாயகர் சதுர்த்திக்கு திரும்பணும் எல்லா இடத்துக்கும் போக முடியாது. அதனால ஒரு பெரிய சிக்கல் ஏற்படும் அப்படின்ற ஒரு காரணத்தை சொன்னதுனால நீங்க 18ல இருந்து 21ஆம் தேதி வரைக்கும் எதனா ஒரு டேட்ல நீங்க ஃபிக்ஸ் பண்ணுங்க, அந்த டேட்ல உங்களுடைய மாநில மாநாடு நடத்துங்க அப்படின்ற மாதிரி காவல்துறை சைடு சொன்னதாகவும், அதுக்கப்புறமா 21ஆம் தேதி வந்து அந்த மாநாடு நடத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி தமிழக வெற்றி கழகம் சார்பாக இப்போ சொல்லியிருக்காங்க. அந்த 21ஆம் தேதி என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, 21ஆம் தேதி வந்து ஒரு ஒர்க்கிங் டே. அப்படி இருக்கும்போது அன்னைக்கு அதுவும் வியாழக்கிழமை, எப்படி சொல்றது, சண்டே அப்படி இல்லைன்னா சாட்டர்டே இந்த மாதிரியான ஒரு டேட் இருந்துச்சுன்னா நிறைய பேர் வந்து ஒர்க்கிங் அன்னைக்கு லீவாக இருக்கும் வந்து போவாங்க. ஆனால் இப்போ ஒர்க்கிங் டே இருக்குன்றதுனால அது வந்து ஒரு பெரிய கூட்டம் வருமா அப்படின்ற ஒரு சந்தேகம் நிறைய பேர்கிட்ட ஏற்பட்டிருக்கு. ஆனால் அந்த சந்தேகம்லாம் தவிடுபடியாகும்படி சில விஷயங்கள்லாம் நம்ம சோசியல் மீடியாவில் பார்க்கறது பார்க்க முடியுது. என்னன்னாக்கா, ரொம்ப வெயிட்டிங்கு, ஈகர்லி வெயிட்டிங் அந்த 21ஆம் தேதி வந்து அந்த மாநில மாநாடுக்கு போகிறதுக்கு அப்படின்ற மாதிரி பயங்கரமாக சோசியல் மீடியாவில் அது வந்து ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்ட் ஆனது நம்மளால் பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது ஒர்க்கிங் டே இருந்தாலும் அந்த 21ஆம் தேதி வந்து பயங்கரமான கூட்டம் வந்து சேரப்போகுது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லை, தமிழக வெற்றி கழகம் சார்பாக எதனா ஒன்று நடத்தினாலுமே அவ்வளோ பிரச்சனைகள் இப்போ இந்த தமிழ் அரசு ஆளுங்கட்சியான திமுக தொடர்ந்து பண்றது நம்ம பார்க்க முடியுது. என்னன்னாக்கா, இதுக்கு முன்னாடி எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. விக்கிரவாண்டி அந்த மாநில மாநாடு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடக்கும்போது வந்து நடக்கவே நடக்காது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னாக்கா, ஒவ்வொரு இடத்தையும் ஃபிக்ஸ் பண்ணும்போதும் அந்த இடத்த கொடுக்குற வந்து அதுக்கப்புறமா இல்லை இல்லை நாங்கள் கொடுக்கல அப்படின்ற மாதிரி நிறைய இடத்துல சொல்லி தான் அதுக்கப்புறம் தான் விக்கிரவாண்டியில வந்து தானா அமைஞ்சது. அது வந்து ஒரு வி சென்டிமெண்ட்டாகவும் வெற்றி சென்டிமெண்ட்டாகவும் அது வந்து thalapathy vijay அவர்கள் வந்து நேச்சுரலாக அமைந்தது நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி தான் இப்போ ஒரு பரந்தூருக்கு போனாலும் அந்த இடத்துக்கு இப்போ மக்கள் இருக்கிற இடத்துக்கு நேரடியாக போகக்கூடாது, அதுக்கு முன்னாடியே போய் சந்திக்கணும் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினாலும் அங்க வந்து கரண்ட் மின்சாரத்தை வந்து கட்டுப்படுத்த இருக்கட்டும், இப்படி தொடர்ந்து தமிழக வெற்றி கழகம் எந்த ஒரு நிகழ்ச்சி நடத்தினாலும் பொதுக்கூட்டம் நடத்தினாலும் மாநாடு தொடர்ந்து குடைச்சல் கொடுத்துட்டே இருக்கு தமிழக அரசு. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுனாக்கா, இவங்களுக்கு வந்து ஒரு பயம் வந்துடுச்சு அப்படின்றது தெரியுது. ஏன்னா ஒருத்தரால எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு தோணும் போது அவங்களுக்கு சரி என்ன வேணா பண்ணிக்க அப்படின்ற மாதிரி விட்டுருவாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி விட்டுறாங்க பாருங்க, என்ன வேணாலும் பண்ணிங்க, நான் உங்களை எதுவுமே கண்டுக்க மாட்டோம், உங்களால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்றதுனாலதான் அவங்களை விட்டுறாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகம் எதனா ஒண்ணு பண்ணாலுமே அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். நம்ம இப்போ ரீசெண்டா லாக்அப் மரணத்துக்கு எதிராக thalapathy vijay அவர்கள் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணதை நம்ம பார்க்க முடிஞ்சது. அதற்கும் எவ்வளவு பெரிய இவங்க அந்த கண்டிஷன் போட்டாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். 10 மணிக்கு அங்க ஆர்ப்பாட்டம் தொடங்குனாக்கா 9 வரைக்குமே விடலை அப்படின்ற மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் தமிழக வெற்றி கழகம் சார்பாக சொன்னதை நம்ம பார்க்க முடியுது. இதெல்லாம் பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்கு. ஏன்னா அது ஏற்கனவே சொன்னேன், யாரால பயம் அப்படின்னாக்கா அவங்களால ஒருத்தர் டிஸ்டர்ப் ஆகுறாங்க, அவங்களால நம்ம தோத்துணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும்போது தான் அவங்களால பயப்படுவாங்க. அதனாலதான் அவங்கள வந்து எந்த ஒரு நிகழ்ச்சியும் நடத்தி விட மாட்டாங்கன்றது நம்ம நல்லா தெரியுது. இதெல்லாம் பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு வந்து ஒரு பெரிய வெற்றி பெற செய்ய வைக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசையும். கண்டிப்பா அது வெற்றி பெறுன்றது அது வந்து நேச்சுரல் தான். ஏன் அப்படி நான் சொல்றேன்னா, ஒருத்தர் வந்து புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, மக்களுக்கு ஏதோ ஒரு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு உள்ள வராருனாக்கா அவர் வந்து பிஜேபி மெயின் ஒரு சாயம் பூசுறதா இருக்கட்டும், அவர் வந்து ஒரு கிறிஸ்துவர் அப்படின்ற ஒரு சாயம் பூசுறதா இருக்கட்டும், அவருக்கு வந்து ஜாதிக்கு வந்து சப்போர்ட் பண்றாரு அப்படின்ற ஒரு சாயம் பூசுறதா இருக்கட்டும், இப்படி எதனா ஒருத்தர் சாயத்தை பூசி அவங்களை வந்து கார்னர் பண்றது எப்படி ஏத்துக்க முடியும்? கட்சி கூட்டம் நடத்தணும், ஒரு பொதுக்கூட்டம் நடத்தணும், ஒரு மாநில மாநாடு நடத்தணும்னாக்கா அவ்வளோ தடைகள், அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன். இதெல்லாம் பார்க்கும்போது இது வந்து ஜனநாயக நாடு தானே, இங்க எல்லாருக்குமே உரிமை இருக்குல்ல, மக்கள் தானே ஃபைனலாக முடிவு பண்ண போறாங்க, இவங்க வந்து சரியானவங்க, இவங்க வந்து தப்பானவங்கன்னு சொல்லிட்டு. அவங்க கிட்ட விடாம இவங்களே இவ்வளவு தடைகள் போடுறது எது வந்து சரியானது அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? அதனாலவே ஒரு புதுசாக ஒரு கட்சி வந்துச்சுன்னா கண்டிப்பா அவங்களை சப்போர்ட் பண்ணணும். அதே மாதிரி இந்த மாதிரியான ஒரு அதிகார திமிர்லையும் நம்ம அரசியலினுடைய ஒரு பவர் எல்லாம் இந்த மாதிரி ஒன்று பண்றதை ஏற்றுக்க முடியாது. அதனால தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு வந்து விக்கிரவாண்டி மாநில மாநாடோட பெருசா இருக்கணும் கூட்டம் அப்படின்றது தான் எல்லாருடைய எண்ணமாவும் இருக்கு. கண்டிப்பா thalapathy vijay அவர்கள் வந்து அந்த அதுல அறிக்கையிலே ஒண்ணு சொல்லியிருக்காரு, என்னன்னாக்கா மாநாட்டுக்கு வரவங்க ரொம்ப பாதுகாப்புடனும், அதே நேரத்துல ரொம்ப பொறுப்புடன் இருக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பா அதை நம்ம எல்லாரும் செய்வோம் அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. அதனால தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு வந்து ஒரு பெரிய வெற்றி பெற நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். நன்றி.